Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி கீழக்கரை ஸ்பெஷல் தொதல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொதல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முழு தேங்காய் கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி பால் எடுத்துக்கிறேன். கெட்டியான பாலை ஃபஸ்ட்டு ஒரு பேனில் சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டிக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துட்டு கருப்பட்டி கரையிற வரைக்கும் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிட்டு தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கும்போது அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த கெட்டியான தேங்காய் பாலை பேனில் சேர்த்துக்கிறேன். அடுத்து எடுத்த தேங்காய் பாலை கருப்பட்டி கரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கைவிடாமல் நல்லா கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் கரெக்டான ப்ரொசீஜரில் தொதல் ரெடி ஆகும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கீழக்கரை ஸ்பெஷல் தொதல் பண்ணுறதுக்கு நம்ம கிச்சனில் இருக்க பொருட்களை வச்சு நெய், எண்ணெய் இது ரெண்டுமே இல்லாமல் சூப்பரான டேஸ்டான தொதல் ரெடி பண்ணிடலாம். மாவை கரைச்சதுக்கு அப்புறமா பேன்லேயே சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்துட்டே இருங்க. பொதுவாக ஹல்வா பண்ணும்போது டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதே மாதிரி இந்த தொதல் பண்ணும்போதும் டைம் அதிகமாக எடுக்கும். கைவிடாமல் கலந்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம இதில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கல. ஆனால் நம்ம சேர்த்த தேங்காய் பால்ல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி, இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டா சூப்பரான கீழக்கரை ஸ்பெஷல் தொதல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.